தமிழக வரலாற்றிலையும் பல்லவர்களுடைய வரலாற்றிலும் மிக முக்கியமான ஒரு கல்வெட்டு. தூண்களோட அமைப்பு பார்த்தீங்கன்னா நல்லா பருத்த தூண்களா இருக்கும்.
இந்த ஜேஷ்டா வந்து சனீஸ்வரனோட மனைவின்றதை இதை வந்து நம்ம பார்த்துக்கலாம்.
முதன் முதலாக ஒரு பெண் குடைவரை எடுத்ததை பற்றி கல்வெட்டு சான்றோடு இருக்கக்கூடிய ஒரு குடைவரை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குடைவரை. வணக்கம், Manmarabhu சேனலுக்கு உங்க எல்லாரும் வரவேற்கிறோம். நான் உங்கள் ஜீவா. நம்ம இங்க எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செங்கல்பட்டுல இருந்து திருக்கழுக்குன்றம் செல்லக்கூடிய சாலையில வந்திருக்கக்கூடிய vallam அப்படிங்கிற ஊருக்கு வந்திருக்கோம். இந்த vallam அப்படின்ற இடத்துல என்ன அப்படி சிறப்புனா, முக்கியமான ஒரு 3 குடைவரைகள் இருக்கு. அதுலயும் ரொம்ப சிறப்பு என்னன்னா, ஒரு பெண்ணால பல்லவ அரசனுடைய மகளான ஒரு பெண் எடுத்த குடைவரை அமைந்திருக்கக்கூடிய இடம் தான் இந்த vallam. தமிழ்நாட்டுல குறிப்பிட்ட சில இடங்கள்ல தான் ஒரு ஒன்றுக்கும் மேற்பட்ட குடைவரைகள் உருவத்தில் இருக்கிறத பார்க்கலாம். அந்த வகையில ஒரு சிறப்பான இடம் தான் இந்த vallam குடைவரை இருக்கக்கூடிய இடம். அதுல வந்து ஒரு தனிச்சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்லவ அரசன் வீரர்கள் நிறைய குடைவரைகள் எடுத்து பார்த்திருப்போம். பல்லவ அரசனுக்கு கீழே கட்டுப்பட்டு இருந்த ஒரு அரசன் தான் குடைவரை எடுத்ததை பத்தி சொல்லக்கூடிய ஒரு கல்வெட்டு இடம். கூடவே பல்லவர்களுடைய முதல் தமிழ் கல்வெட்டு கிடைக்கக்கூடிய இடமாக இந்த vallam குடைவரை இருக்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். நிறைய முக்கியமான சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு இந்த குடைவரையில. போய் ஒண்ணா பார்க்கலாம்.
நம்ம கோவில் வந்து செங்கல்பட்டு மாவட்டம் பிவி களத்தூர், களத்தூர் கோட்டத்து வல்லநாட்டு வல்லம்னு இந்த ஊருக்கு பேரு. இந்த ஊருக்கு திருவல்லம்னு ஒரு பேரு உண்டு. கிபி 6ஆம் நூற்றாண்டுல மகேந்திரவர்மனால இந்த கோயில் கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட 1700 வருஷங்கள் பழமையான கோயில். நம்ம சுவாமி வந்து இங்க வசந்தீஸ்வரர்னு பேர் உண்டு, வேதாந்தீஸ்வரர்னு பேர் உண்டு. இந்த கோயில் வந்து ஞானசம்பந்தரா திருப்பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த கோயில்ல மகா சிவராத்திரியும் சித்திர மாசம் வர சித்ரா பௌர்ணமியும், கார்த்திகை மாசம் வர கார்த்திகை தீபமும், ஐப்பசி மாசம் வர அன்னாபிஷேகமும் இந்த கோயிலுக்கு ஒரு விசேஷமானது. இந்த கோயில் வந்து முன்ன இருந்த காலத்துல இந்த கோயிலுக்கு கிரிவல பாடல்லாம் உண்டு. அரசன் வழிபட்ட வரைக்கும் திருக்கழுகுன்றத்துல ஞானசம்பந்தரால பாடல் பெற்று திருக்கழுகுன்றத்துல பாடி திருப்பதி சோழம் பாடிட்டு இங்க வந்து பாடுறதா ஒரு வரலாறு உண்டு. அதே மாதிரி இந்த கோயில் வந்து தினமும் நித்தியம் வந்து சூரியன் வந்து பூஜை பண்ற கஷேத்திரம். தினமும் சூரிய ஒளி வந்து சுவாமி மேல படும். அதே மாதிரி சந்திர கிரணங்களும் சுவாமி மேல ஐப்பசி கார்த்திகையில சந்திர கிரணம் வந்து சுவாமி மேல படும். இந்த இடத்துல வந்து 2700 வருஷம் பழமையான நாகமும் அதே 2000 வருஷம் பழமையான ஜேஷ்டாவும் இங்க இருக்காங்க.
இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த கல்வெட்டு வந்து தமிழக வரலாற்றிலையும் பல்லவர்களுடைய வரலாற்றிலையும் மிக முக்கியமான ஒரு கல்வெட்டு. ஏன் அப்படின்னா, பல்லவர்களுடைய ஆட்சி காலத்துல அவங்களுடைய ஒரு ஆட்சி முறையில பெரும்பாலான கல்வெட்டுகள் அத்தனையுமே வந்து பல்லவர்கள் வந்து பல்லவ கிரந்தத்துல தான் கல்வெட்டுகளை ஒட்டி வைக்கிறது வழக்கம். ஆனா நம்ம தமிழகத்துல முதன்முறையாக பல்லவர் காலத்தை சேர்ந்த முதல் தொன்மையான தமிழ் கல்வெட்டு அறியப்படக்கூடிய கல்வெட்டு காணப்படக்கூடிய இடம் இந்த வல்லம் குடைவரை. இங்கதான் முதல் முதலாக பல்லவர்கள் காலத்தை சேர்ந்த மகேந்திரனுடைய காலத்தை சேர்ந்த முதல் தமிழ் கல்வெட்டு கிடைக்குது. இந்த கல்வெட்டு என்ன செய்தி இருக்கு, இந்த கல்வெட்டு குறிப்பிடக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, நான் படிச்சு காட்டுறேன் அந்த கல்வெட்டை, கொஞ்சம் எளிமையா படிக்கலாம். எல்லாரும் வந்து கல்வெட்டு அப்படின்னா ஒரு தெரியாம எழுதியிருக்காங்க நினைச்சிருக்கீங்க அப்படிலாம் இல்லை. பல்லவர்களுடைய காலத்துல 6ஆம் நூற்றாண்டுலேயே ரொம்ப அழகா எல்லாரும் நம்ம இன்னைக்கு எளிமையா படிக்கக்கூடிய வகையில் அந்த கல்வெட்டு எழுதப்பட்டிருக்கும். இந்த கல்வெட்டுடைய செய்தி என்ன அப்படின்னா, சா இத்துரு இன் சத்துரும் மா புல்லும் சத்துரும் மல்லம் கு ந ப ர குணபரன் மா இ இ து ர மகேந்திர மகேந்திர இட்டு மகேந்திர தே இ த ரே ச ரு தே தரே ரு ஆ இது ஆ ஆ டி யா இன் அடியான் வா ய இந்த இத் வயந்த தி ரி ஆ ரே சரு திரு அரேசரு மாகன் மகன் கா இந்த தே ந இன் கந்த சேனம் தே இ வி இத்த செய்வித்த தேவ குலம் தேவ குலம் குலம். அதாவது இந்த கல்வெட்டு சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, சத்ருமல்லம் குணபரன் மகிந்த போர்த்தரசரு அடியான் மயந்த திரியரசரு மகன் கந்த சேனம் செய்வித்த தேவகுலம். அதாவது மகேந்திர பேரரசன் பத்தி நம்ம மகேந்திரவர்மன் பத்தி எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த குடைவரையை மகேந்திரவர்மனுடைய காலத்தை சேர்ந்த குடைவரை அப்படின்னு நம்ம குறிப்பிட்டாலும் கூட இது மகேந்திரவர்மனால செய்யப்பட்ட குடைவரை அல்ல. மகேந்திரவர்மனுடைய ஆட்சி காலத்தில் மகேந்திரவர்மனுக்கு கட்டுப்பட்டு அவனுக்கு கீழே ஒரு குறுநில மன்னனா இருந்த, அதாவது அவனோட பேர் என்னன்னா சத்ருமல்லன் குணபரன் என்ற செய்தி குறிப்பிட்டுக்கலாம். அவனுடைய விருது பெயர்கள் சத்ருமல்லன் குணபரன், இதெல்லாம் முதலாம் மகேந்திரனுடைய விருது பெயர்கள். இந்த சத்ருமல்லன் குணபரன் மகேந்திர போத்தரசன் தன்னை வந்து மகேந்திரவர்மனுடைய அடியான், அவனுக்கு கீழ் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு சிற்றரசன் அப்படின்னு அவன் சொல்றான். மகேந்திர போத்தரசனுடைய அடியான் வயந்த குடியரசர். இவனுக்கு மகேந்திர மகேந்திர குடியரசர், வயந்த குடியரசர் அப்படின்னு சொல்றான். அவனுடைய மகன் வயந்த குடியரசரின் மகன் கந்தசேனம் செய்வித்த தேவகுலம். அதாவது வயந்திர குடியரசர் என்பவன் மகேந்திர மகேந்திரனுடைய கீழ் ஆட்சி செய்த ஒரு அரசன். அந்த வயந்த அரசருடைய மகனான கந்தசேனன் ஆகிய நான் இந்த தேவகுலத்தை எடுத்தேன், இந்த கோயிலை இந்த குடைவரையை சமைத்தேன் அப்படின்றத ரொம்ப அழகான தமிழ்ல முதல் முதலாக 6ஆம் நூற்றாண்டு நமக்கு கிடைக்கக்கூடிய தொன்மையான தமிழ் கல்வெட்டாக இந்த கல்வெட்டு இந்த செய்தியை குறிப்பிடுது. அடுத்தது இன்னொன்னு, இந்த 6ஆம் நூற்றாண்டு தமிழ் கல்வெட்டுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கோப்பெரும் சிங்கனுடைய ஆட்சி காலத்தை சேர்ந்து 13ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு ஒன்று இருக்கு. அதாவது 6ஆம் நூற்றாண்டுல பல்லவர்களுடைய காலத்துல கோயில் இந்த குடைவரை எடுக்கப்பட்டாலும் கூட தொடர்ந்து 13ஆம் நூற்றாண்டு வரையிலும் கூட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த குடைவரையா கோயிலாக இருந்திருக்கு அப்படின்றதுக்கான சான்றா இந்த தூணிலேயே பல்லவர்களுடைய காலத்தில் எடுக்கப்பட்ட தூணிலேயே அந்த தூணுடைய சதுர பகுதிக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சதுர பகுதியில இருந்து நமக்கு அந்த கல்வெட்டு தொடங்குது. இந்த கல்வெட்டு யாரோடது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது சகல புவன சக்கரவர்த்திகள் கோப்பெரும் சிங்க தேவருக்கு யாண்டு 14வது அப்படின்னு. அதாவது கோப்பெரும் சிங்கனுடைய ஆட்சி காலத்திலும் கூட இந்த குடைவரையில் இருக்கக்கூடிய மூலவருக்காக கொடைகள் வழங்கப்பட்டதை குறிப்பிடக்கூடிய கல்வெட்டா தொடர்ந்து இருக்கு அப்படின்றதுக்கான சான்று இந்த குடைவரையுடைய கல்வெட்டிலேயே இந்த தூண்லேயே குறிப்பிட்டிருக்கு. அடுத்தது இந்த குடைவரையில தூண்கள்ல இருக்கக்கூடிய இன்னொரு கல்வெட்டு வந்து பாத்தீங்கன்னா முதலாம் மகேந்திரனுடைய விருது பேர்களை குறிக்கக்கூடிய கல்வெட்டுகள் இருக்கு. அதாவது பகாபிரிவு லலிதாங்குரன். இந்த லலிதாங்குரன் அப்படின்ற பேரை நம்ம திருச்சியில் இருக்கக்கூடிய குடைவரையிலும் பார்க்கலாம். பல இடங்கள்ல என்னுடைய மகேந்திரனுடைய விருது பேர்கள் நிறைய குடைவரைகள் இருக்கும். மண்டகப்பட்டு குடைவரையில பாத்தீங்கன்னா ஒரு சித்திர சித்தம் இருக்கும். திருச்சி குடைவரையில இது மாதிரி லலிதாங்குரன் அப்படின்ற பேர் இருக்கும். இதே மாதிரி நம்ம இன்னும் பல்லாவரம் குடைவரையில பார்த்தீங்கன்னா நிறைய விருது பேர்கள், என்னுடைய விருது பேர்கள் நிறைய குடைவரைகள் இடம்பெற்று பார்க்கலாம். அந்த வகையில இங்க வந்து ரொம்ப அழகா தமிழ்லேயே அந்த விருது பேர்களை அந்த பகாபிரிவு லலிதாங்குரன், அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா சக்தி மல்லன், குணபரன் அப்படின்ற பெயர்களையும் கல்வெட்டு பொறுப்புகளை ரொம்ப அற்புதமா வெட்டி வச்சிருப்பாங்க. இந்த குடைவரையோட அமைப்பு அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த வல்லத்துல மொத்தம் 3 குடைவரைகள் அமைக்கப்பட்டிருக்கும். நம்ம நிறைய வந்து வெளியில பார்த்திருக்கோம். முதல்ல ஒரு 2 நிலையில குடைவரைகள் இருக்கும். இங்க இருக்க குடைவரைகள் நம்ம மூன்றுலையுமே அளவுல ரொம்ப பெரிய ஒரு குடைவரையா இந்த குடைவரை வந்து பெரிய ஜோடனைகள் இல்லாம ரொம்ப எளிமையா இருக்கும். இந்த தூண்களோட அமைப்பு பார்த்தீங்கன்னா நல்லா பருத்த தூண்களா இருக்கும். அதாவது இந்த தூண்களோட அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதிகள் வந்து எந்த விதமான ஜோடனைகளோ பெரிய வேலைப்பாடுகளோ இல்லாம எளிமையா இந்த குடைவரையோடைய தூண் அமைப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த தூண்களோட அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சதுரமாகவும் கட்டு சதுரம் அப்படின்ற அமைப்புல மட்டுமே இருக்கும். எந்த விதமான பூ வேலைப்பாடுகளோ இல்லை அலங்கார வேலைப்பாடுகளோ தூண்ல காட்டியிருக்க மாட்டாங்க. ஒரு ரெண்டு ரெண்டு முழு தூண்கள் மட்டும்தான் இருக்கும். 2 முழு தூண்களும் 2 அரை தூண்களும் கட்டப்பட்டிருக்கும். அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடைவரையோட அமைப்புக்குள்ள மூலவருடைய லிங்கம் வந்து திருவுருவமா இருக்கிறத பார்க்கலாம். அதுக்கு வெளியில வந்து ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா வாயில் காவலர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய துவாரபாலர்களுடைய சிற்பம் பார்க்கலாம். பல்லவர்களுடைய காலத்துல ரொம்ப அற்புதமான வேலைப்பாடு இருக்கக்கூடிய துவாரபாலர்கள் சிற்பம் வந்து ஒரு சில இடங்களை நம்ம பார்க்கலாம். அதுல இந்த வல்லம் குடைவரையில் இருக்கக்கூடிய துவாரபாலர்களுடைய சிற்பம் தனித்துவமானது. வாங்க நம்ம அந்த துவாரபாலர்களை பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஊரை வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய செவிகள்ல நல்ல பெரிய பத்திர குண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பண ஓலை குண்டலங்கள் இருக்கிறத பார்க்கலாம். இவர் வந்து ஊரு மீட்டருக்கு போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அந்த உருளி தடி மேல வந்து கையை ஊனிட்டு ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி நின்றிருக்கக்கூடிய தோரணை நின்றிருப்பாரு. இவருக்கு வந்து இது கழுத்துல வந்து பாத்தீங்கன்னா சரந்தலி காமிச்சிருப்பாங்க. இடையில ஒரு இடையாடை இருக்கும், இடைக்கட்டு இருக்கும். அதே மாதிரி முப்புரி நூல், இந்த முப்புரி நூல் வந்து பாத்தீங்கன்னா நாகதண்ட மாதிரி போகும். வந்து பாத்தீங்கன்னா இந்த முப்புரி நூல்ல வந்து இது வரைக்கும் பறந்துட்டு இருக்க மாதிரி தெரியும் நமக்கு இந்த முப்புரி நூலோட அமைப்பு. அதுக்கப்புறம் கைகள்ல வந்து பாத்தீங்கன்னா தோல் வலைகள், கை வலைகள், இது இந்த துவாரபாலருடைய சிற்பம். பொதுவா பல்லவருடைய குடைவரைகள்ல நிறைய இந்த மாதிரியான துவாரபாலருடைய சிற்பங்களை பார்க்கலாம். ஒரு அற்புதமான ஒரு வேலைப்பாடோட இருக்கும் ஆரம்ப காலத்துல இந்த மாதிரியான துவாரபாலருடைய சிற்பங்கள்.
இவங்க பேரு ஜேஷ்டான்னு பேரு. பார்க்கடல்ல முதல்ல கடையும் போது வந்ததால இவளுக்கு ஜேஷ்டான்னு பேரு. நீங்க கல்யாண பத்திரிகையில குழந்தைக்கு காது குத்துறதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜேஷ்டகுமாரன் அப்படின்னு இருக்கும். அந்த ஜேஷ்டகுமாரன் எதுக்கு வெளிப்படுத்துறாங்கன்னா முதல்ல வந்தவங்க ஜேஷ்டன்னும் பின்னாடி வந்தது கனிஷ்டன்னும் பேரு உண்டு. அதே மாதிரி பார்க்கடல்ல முதல்ல கடையும் போது வந்ததால இவருக்கு பேரு ஜேஷ்டான்னு பேரு. இந்த ஜேஷ்டான்றது மூணு விதமா இருக்கு. ஆகமங்கள்ல அம்பாளோட 27 கலசங்களை வைக்கிறவர ஜேஷ்டா ஒண்ணு, அம்பாளோட அஷ்டவித்யேஸ்வரியில தோழி பெண்ணா வர ஜேஷ்டா ஒண்ணு, இந்த ஜேஷ்டாவும் தனியா சொல்றாங்க. இவளுக்கு வந்து தமிழ்ல தவ்வை கொற்றவைன்னு நிறைய பேர் இருந்தாலும் இந்த ஜேஷ்டா வந்து சனீஸ்வரனோட மனைவின்றத இதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். எதனால சொல்றாங்கன்னா காக கொடி வந்து கீழே சாயாதேவி மேல பிடிச்சுட்டு இருப்பா, இந்த பக்கம் மாந்தன் இருப்பாரு எருமை தலையோட. இந்த மாந்தன் குளிகன் ரெண்டு பேருமே வந்து ஜேஷ்டாவோட பசங்க. நீங்க ராகுகால யமகண்டம் குளிகைன்னு நீங்க வந்து கேலண்டர்ல பார்க்கலாம். அதை வந்து மாந்தன் குளிகன் ரெண்டு பேரும் வந்து ஜேஷ்டாவோட பசங்க. ஜாதக ரீதியா நீங்க மாந்தன் குளிகன் தோஷம் இருக்கிறவங்களும் இங்க வந்து பார்க்கலாம். அதே மாதிரி அம்பாள் முதல்ல வந்தவன்றதால மனநலம் காத்து உடல் நலம் பேணும் ஜேஷ்டான்னு இவருக்கு பேர். எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு உண்டான தைரியமும் சக்தியும் ஒரு நல்ல சமயோஜித புத்தியும் கொடுக்கக்கூடியவ ஜேஷ்டா. இவளை வழிபடுறவங்க எதிரிக்கு வந்து எந்தவித நாசமும் பண்ணாம சோம்பல் தன்மையை மட்டும் கொடுத்துருவா. அதனால இவருக்கு மூத்த தேவின்னு ஒரு பேர் உண்டு. யாராவது லேசினஸா இருந்தாங்கன்னா அவளை வந்து நம்ம மூதேவின்னு திட்டி பார்த்திருப்போம். மூதேவின்னு ஏன் திட்டுறாங்கன்னா ரொம்ப சோம்பேறியா இருந்தா திட்டுவாங்க. எதிரிக்கு சோம்பல் தன்மையை கொடுத்துட்டு தாம் பக்கம் இருக்கிற குழந்தைங்க வந்து நல்லா ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தருவதற்கு ஜேஷ்டான்னு பேர்.
இந்த கல்வெட்டு வந்து 6ஆம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழ் எழுத்து. இதுக்கு முன்னாடி நமக்கு தெரியும் அந்த எழுத்துக்களோட வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல தொன்மை தமிழ் எழுத்து அப்படின்னு சொல்லுவோம், தமிழ் பிராமி அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்து வட்டு எழுத்தா வளர்ந்துச்சு. அப்புறம் அதுல இருந்து ஒரு காலகட்டத்துல தமிழா தொடர்ந்து வளர்ந்துட்டு வரதை பார்ப்போம். அந்த தமிழ் எழுத்துல இருந்து அந்த எழுத்துக்கள் வளர்ச்சி பெற்றதை பத்தி நம்ம இந்த கல்வெட்டு ரொம்ப எளிமையா நம்ம புரிஞ்சுக்கலாம். சில எழுத்துக்கள் இந்த ரா பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட சில எழுத்துக்கள் வந்து ரொம்ப அழகா நமக்கு இந்த தமிழ்ல இருந்து நம்ம தமிழ்ல பார்க்கும்போது ரா நம்ம ஆரம்ப காலத்துல இதே மாதிரி ஒரு கோடு தான் இருக்கும். அதேதான் வந்து தொடர்ந்து 6ஆம் நூற்றாண்டு வரைக்கும் வந்திருக்கு. இந்த பா பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம தமிழ்ல பயன்படுத்தக்கூடிய பா. அதே மாதிரி யா பார்த்தீங்கன்னா தெரியும், தமிழ் எழுத்துல 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழ் எழுத்துடைய யாவுடைய அமைப்பு இதே மாதிரிதான் இருக்கும். சில எழுத்துக்கள் அதே மாதிரி இந்த வா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வட்ட மாதிரி போட்டு மேல ஒரு கோடு போட்டிருப்போம். வா 6ஆம் நூற்றாண்டு வரையிலும் கூட தமிழ் எழுத்தில் இருந்த மாதிரியே தான் வா நமக்கு கல்வெட்டுக்குள்ள வந்திருக்கு அப்படின்றதுக்கான ஒரு ரொம்ப முக்கியமான சான்றாக கூட நம்ம அந்த கல்வெட்டை பார்க்கலாம். அந்த வாவுமே கூட தமிழ் எழுத்துல இருக்க மாதிரியான அமைப்பிலேயே இருக்கக்கூடிய எழுத்துக்களா இருக்கிறது பார்க்கலாம். ஒரு எழுத்து வளர்ச்சி எப்படி இருந்துச்சு, 6ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இருந்த எழுத்துக்கள் 6ஆம் நூற்றாண்டு காலப்போக்குல எப்படி நல்லா வளர்ந்துச்சு அப்படின்றதுக்கான ஒரு முக்கிய சான்றா கூட அந்த கல்வெட்டை நம்ம எடுத்துக்கலாம். குடைவரை நம்ம உள்ள பார்த்தோம். இந்த குடைவரைக்கு வெளியில வலது இடதுபுறம் வந்து பாத்தீங்கன்னா முறையா அந்த பக்கம் முதல்ல நம்ம விநாயகரை பார்த்தோம். விநாயகருடைய ஒரு புடைப்பு சிற்பம் இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு தவ்வையுடைய புடைப்பு சிற்பம். பல்லவர்களுடைய காலத்துல இந்த மாதிரி தவ்வை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மூத்த தேவி அப்படின்னு சொல்லுவாங்க, ஜேஷ்டா தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல பேர்கள் அழைக்கப்படுவது. அதாவது ஸ்ரீதேவிக்கு முன்னாடி மூத்த தேவி, ஸ்ரீதேவிக்கு முன்னாடி இவங்க தோன்றியதால இவங்க மூத்த தேவி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய நம்ம திட்டம் போது மூதேவி அப்படின்னு திட்டக்கூடிய வழக்கம் இருக்கு. இந்த மூத்த தேவி அப்படின்ற சொல்லலாம் காலப்போக்கில் மருவி மூதேவி அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. இது வந்து பல்லவர்களுடைய காலத்துல மட்டுமே அதிகமா அந்த மாதிரியான சிற்பங்களை பார்க்கலாம். நிறைய நீர்நிலைகளை ஒட்டி புடைப்பு சிற்பங்களா பல்லவர்களுடைய காலத்துல அதிகமா இந்த மூத்த தேவியுடைய சிற்பம் இருக்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி கொச்சையோட சிற்பம் அதிகமா நீர்நிலைகளை ஒட்டி இருக்கிறத பார்க்கலாம். இந்த சிற்ப அமைதியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ரெண்டு கால்களையும் அகட்டி அமர்ந்த நிலையில இருப்பாங்க. இந்த சிற்பங்களை வந்து பாத்தீங்கன்னா மாந்தல் மாந்தி இருக்கும். இவங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காக்கை கொடி இருக்கும். இவங்களுடைய வந்து வாகனம் பாத்தீங்கன்னா கழுதை வாகனம், காக்கை கொடியோட இவங்களுக்கு மேல காக்கை கொடி காமிச்சிருப்பாங்க. இதுல எதுவும் இல்லை, பிளைனா இருக்கு. கொஞ்சம் கால்களை அகண்ட மாதிரி கைகளை அப்படி விரிச்ச மாதிரி அமர்ந்த நிலையில இருப்பாங்க. நல்ல காதுகள் வந்து பாத்தீங்கன்னா நல்லா தொங்கிய காதுகளா இருக்கும், நீண்ட தொங்கிய காதுகளா இருக்கும். பல்லவர்களுடைய காலத்துக்குன்னு தனி சிறப்பு இந்த மாதிரியான சிற்பங்கள். இது மாதிரியான தகவல் பல்லவர்களுடைய காலத்துல நிறைய பார்க்கலாம். இது இந்த குடைவரை அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மதுரை பக்கத்துல பாண்டியர்களுடைய அரிட்டாப்பட்டி குடைவரையில பார்க்கலாம். பாண்டியரோட அரிட்டாப்பட்டி குடைவரையில பாத்தீங்கன்னா ஒரு பக்கத்துல வலது இடதுபுறத்துல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா வலது புறத்துல விநாயகருடைய சிற்பமும் இடதுபுறம் வந்து பாத்தீங்கன்னா லகுலீஸ்வருடைய சிற்பமும் இருக்கிறத பார்க்கலாம், புடைப்பு சிற்பங்களா. அதே அமைப்புல இந்த vallam குடைவரையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தனிச்சிறப்பு இந்த தவை இந்த குடைவரையில இருக்கிறது. இந்த வல்லத்துல 3 குடைவரைகள் இருக்கு அப்படின்னு நான் ஏற்கனவே நம்ம பயணத்தை தொடங்கும் போது சொல்லியிருந்தேன். இந்த மூணுல நம்ம குடைவரை வரும்போது பாத்தீங்கன்னா மலை ஏறும்போது வலது புறத்துல இருக்கக்கூடிய முதல் குடைவரை தான் நம்ம இப்ப பாக்குறது. அளவுல ரொம்ப சிறிய குடைவரையா இருந்தாலும் கூட தமிழக வரலாற்றுல இதுவும் ஒரு முக்கியமான குடைவரை அப்படின்னு தான் சொன்னாங்க. ஏன் அப்படின்னா முதன் முதலாக ஒரு பெண் குடைவரை இருந்ததை பற்றி கல்வெட்டு சான்றோடு இருக்கக்கூடிய ஒரு குடைவரை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குடைவரை. இந்த குடைவரையுடைய சிறிய அளவிலான ஒரு கருவறையும் அதுக்கு வெளியில ஒரு சிறிய மண்டபம் மாதிரியான அமைப்போடு அந்த குடைவரை அமையப்பட்டிருக்கு. இந்த குடைவரைக்கு மேல இருக்கக்கூடிய அந்த புஸ்தக பகுதிக்கு கீழே பார்த்தீங்கன்னா அழகா வந்து ஒரு தமிழ் கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டு செய்தி என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்லவ போத்தரைசரு மகள் பெருமை தேவகுலம் அப்படின்னு வருது. அதாவது ஒரு பெண், அதாவது பல்லவ அரசனுடைய மகளான கொதுமை அப்படின்றவங்க இந்த குடைவரையை எடுப்பித்திருக்காங்க அப்படின்ற செய்தி அதுல ரொம்ப தெளிவா தெரிய வருது. பல்லவ அப்படின்றது வந்து பல்லவ அப்படின்ற அந்த உள் ஒற்று அதுல விடுபட்டிருக்கு. பல்லவ அப்படின்றத நம்ம பல்லவ அப்படின்னு பொருள் எடுக்கணும். இந்த கொதுமை அப்படின்ற அந்த பெண்ணுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இலக்கியங்கள்ல அந்த கொதுமை அப்படின்ற அந்த பெண்ணுடைய பேர் குறித்த தரவுகள் இலக்கியங்களை நிறைய அந்த பேர் வரதை நம்ம பார்க்க முடியுது. இப்போ 6ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் இந்த பேர் இலக்கியங்கள் வாயிலாகவும் நமக்கு நிறைய அறியப்படுது. பல்லவருடைய காலகட்டத்துல பல்லவனுடைய மகளான ஒரு பெண் இந்த குடைவரை எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது தெரியுது. இந்த குடைவரை வந்து கரிவரதாக பெருமாள் குடைவரை அப்படின்னு சொல்றாங்க. பின்னாடி இப்ப இருக்கக்கூடிய அந்த குடைவரைக்குள்ள இருக்கக்கூடிய விஷ்ணுவுடைய சிற்பம் வந்து கொஞ்சம் காலத்தால் பிந்தியது. ஆனா இந்த குடைவரைக்குள்ள இருக்கக்கூடிய துவாரபாலருடைய சிற்பம் எல்லாமே வந்து 6ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பல்லவர்களுடைய காலத்தை சேர்ந்தது. ரொம்ப அற்புதமான குடைவரை, அளவுல ரொம்ப சிறிய குடைவரையாக இருந்தாலும் கூட ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று தரவு. பல்லவ அரசனுடைய மகள் ஒரு குடைவரை எடுப்பித்திருக்காங்க. முதன் முதலாக ஒரு பெண் குடைவரை எடுத்ததை பற்றி ஒரு குறிப்போடு இருக்கக்கூடிய குடைவரை தான் இந்த முதல் குடைவரை. குடைவரைக்கு வெளியில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ரெண்டு வாயிற்காவலர்களுடைய சிற்பம் இருக்கும். இந்த வாயிற்காவலர்களுடைய சிற்பம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த மேல இருக்க குடைவரையில பாத்தீங்கன்னா வாயிற்காவலர்கள் ரெண்டு பக்கமும் அந்த உருள் தொடியோடு நிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த வாயிற்காவலர்களுடைய சிற்பம் அப்படி இல்லாம வலது இடதுபுறம் இருக்கக்கூடிய ரெண்டு பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட கைகள் அப்படியே மேல உயர்த்தி இந்த கடவுள் இருக்கிறத குறிக்கிற மாதிரியான அப்படி கைகளை பாவனை செய்யற மாதிரி இருக்கும். ஒரு அவங்களுடைய மேல் கரத்தை வந்து அப்படியே வலது கரத்தை மேல உயர்த்தியும் இடது கரத்தை வந்து தொடை கரமா தொடை மீது கை வச்ச மாதிரியும் இருக்கும். இவங்களுடைய வீடு அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா தலைகள்ல வந்து அந்த தலை அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கரண்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் காதுகள் வந்து கொஞ்சம் நல்லா நீண்டு கிளைக்காத மாதிரி இருக்கும். இந்த பக்கம் வலதுபுறம் இருக்கிறவருடைய காதுகள் எதுவும் காது அணிகலன் இருக்க மாதிரி தெரியாது. இடையில அவருடைய கழுத்து பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சரபலி இருக்கிறத பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து நல்ல நீட்டமான முப்புரி நூல் இருக்கிறத பார்க்கலாம். இடையில ஒரு இடைக்கட்டு ஆடை இருக்கிறதும், அதே மாதிரி கைகள்ல தோல் வலை, கை வலை இதெல்லாமே ரொம்ப அற்புதமா அணிந்திருக்கிறத நம்ம ரொம்ப டீட்டெயிலா கொடுத்திருப்பாங்க இந்த சிற்பங்கள்ல. அதே மாதிரி வலது புறத்துல இருக்கக்கூடிய துவாரபாலரோட சிற்பத்துல வந்து காதணி ரொம்ப நல்லா இருக்கிறத பார்க்கலாம். ஒரு காதுல காதணி இல்லாம மாதிரியும் இன்னொரு காதுல அந்த பத்திர குண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய காதணி நீங்க பாருங்க, இந்த காதுல நமக்கு தெரியுது பாருங்க. ஒரு காதுல காதணி இருக்க மாதிரி நமக்கு தெளிவான டீட்டெயிலா இல்ல, சிற்பம் சரியா தெரியல. ஆனா அவருடைய இன்னொரு காதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லா பெரிய அந்த பனை ஓலை குண்டலம் சொல்லுவாங்க, பத்திர குண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய காதணி இருக்கிறது ரொம்ப அழகா காமிச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு துவாரபாலருடைய சிற்பமே வந்து அந்த காலகட்டத்திலேயே செய்யப்பட்டது. அதே மாதிரி இந்த பெண் எடுத்த இந்த குடைவரையில இன்னொரு தனிச்சிறப்பு என்னன்னா, பல்லவர் காலத்தை சேர்ந்த கொற்றவையுடைய புடைப்பு சிற்பம் ஒண்ணு ரொம்ப அற்புதமா இங்க புடைப்பு சிற்பமா வடிக்கப்பட்டிருக்கு. அந்த சிற்பம் வந்து நின்ற நிலையில ஒரு 4 கரங்களோட, அதாவது வலது மேற்கரம், வலது மேற்கரத்திலையும் இடது மேற்கரத்திலையும் பார்த்தீங்கன்னா முறையா சங்கும் சக்கரமும் இருக்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி அவங்களுடைய வலது கீழ்கரம் வந்து பாத்தீங்கன்னா அபயகரமாகவும், அதே மாதிரி இடது கீழ்கரம் வந்து பாத்தீங்கன்னா தொடைக்கரமாக தொடை மீது வைத்த மாதிரி ஒரு நின்ற நிலையில இந்த கொற்றவையோட சிற்பம் வந்து வடிக்கப்பட்டிருக்கு. காதுகள்ல பாத்தீங்கன்னா காதணிகள் ரொம்ப அழகா நல்லா பெரிய ஒரு பத்திர குண்டலங்கள்னு சொல்லக்கூடிய பணவோலை குண்டலங்களோட கழுத்துல சரபலி, இடையில மார்புல வந்து பாத்தீங்கன்னா மார்பு கச்சை, இப்படி ரொம்ப அழகா இந்த கொற்றவை சிற்பம் இருக்கு. பல்லவர்களுடைய காலத்துல நிறைய கொற்றவையோட புடைப்பு சிற்பங்களை பார்க்கலாம். நம்ம நிறைய நீர்நிலை ஒட்டிய பகுதிகளில் பல்லவர்களுடைய தனி சிற்பமாக புடைப்பு சிற்பங்களை கொற்றவை பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம இந்த வல்லம் குடைவரையுடைய சிறப்புகளை பத்தி பார்த்தோம். தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு வீடியோக்களா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான குடைவரைகளை பத்தி பார்க்க போறோம். அதிலும் குறிப்பா முதலாம் மகேந்திரனோட வழியில அவன் உருவாக்கிய இந்த கலை பொக்கிஷங்களை, இந்த குடைவரைகளை தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோ பார்க்க போறோம். தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்க. தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோலையும் இந்த மாதிரி தமிழ்நாட்டுடைய முக்கியமான குடைவரைகளை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.